வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம சீம்பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 டம்ளர் பாலுக்கு 1 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 6 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏலக்காய், மிளகு, சுக்கு இது எல்லாம் போட்டு மிக்சியில் நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ண சர்க்கரையை இந்த பாலில் கொட்டிடுங்க. பாலில் கொட்டிட்டு நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரையை அப்படியே போட்டால் கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தான் பொடி பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா கலக்கி விடுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் ஒரு இரும்பு வளைய வச்சு அது மேலே இந்த பாலை வச்சுருங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை கப்புன்னு மூடிடுங்க. ஒரு 30 நிமிஷத்தில் இது வெந்துருங்க. நல்லா ஆறட்டுங்க. வெந்த பிறகு எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஓரத்தில் கத்தி வச்சு எடுத்துவிட்டு நமக்கு எந்த சைஸில் பீஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த சீம்பால் மாடு கன்று போட்டோடனே கிடைக்கிற ஃபஸ்ட்டு நாள் பால் தாங்க இது. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த பால் கிடச்சிச்சின்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கேக் மாதிரி பீஸ் பீஸாக நல்லா எடுக்கிறதுக்கு நல்லா வரும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க இது. நீங்களும் வீட்டில் கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.